செலவுகளை குறைக்க வேண்டும். செலவுகளை குறைக்கிறதுன்னா சம்பளத்தை குறைங்கன்னு அர்த்தம் இல்லை. கஸ்டமர்கிட்ட இருந்து profit எதிர்பார்க்கல. போனால் நீங்கள் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம், அவனுக்கு அவன் வெண்டர்கிட்ட இருந்து தரத்தையும் குறைக்காமல் சம்பளங்களையும் குறைக்காமல் மற்ற செலவுகளை எப்படி குறைப்பது? கடன், அதுவும் அளவுக்கு அதிகமான கடன். அப்படி இருக்கும்போது கடன் இல்லாமல் தொழில் செய்பவனுக்கு அப்ஃப்ரண்ட் பேமெண்ட்டு இது எல்லாம் சொல்லி வெண்டரை மிரட்டி டிஸ்கவுண்ட் வாங்கி. வணக்கம், Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பிஸ்னஸில் profit முக்கியம். profit இல்லாமல் பிஸ்னஸ் பண்ண முடியாது. நல்ல profit இல்லாமல் பண்ணால் ஒரு சுவை இருக்காது. ஸோ எப்படி ப்ராஃபிட்டை இம்ப்ரூவ் பண்ணுறது? கஸ்டமருக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணி profit இம்ப்ரூவ் பண்ணுறங்கிற கனவை வச்சுக்கவே வேண்டாம். நீங்கள் விலை ஏற்றுனீங்க, கஸ்டமர் போயிடுவான். காம்படிட்டர் விலையை குறைச்சிட்டான், கஸ்டமர் போயிடுவான். அப்படி இருக்கும்போது உங்களுடைய திறமையான நிர்வாகத்தினால், உங்களுடைய ஒரு வியாபார ஸ்ட்ராட்டஜினால் மட்டும்தான் ப்ராஃபிட்டை இம்ப்ரூவ் பண்ண முடியும். செலவுகளை குறைக்க வேண்டும். செலவுகளை குறைக்கிறதுன்னா சம்பளத்தை குறைங்கன்னு அர்த்தம் இல்லை. தரத்தை குறைச்சி செலவை குறைக்கிறதுங்கிறது அர்த்தம் இல்லை. தரத்தையும் குறைக்காமல் சம்பளங்களையும் குறைக்காமல் மற்ற செலவுகளை எப்படி குறைப்பது, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. பல சமயம் பிஸ்னஸில் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பிஸ்னஸில் பேங்க்குக்கு நிறைய நீங்கள் வட்டி கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா profit அதுதான் சாப்பிடுது. பல தொழிலதிபர்களோட நான் டிஸ்கஸ் பண்ணும்போது, சார் வருஷம் மூணு கோடி profit வருது, ரெண்டு கோடி நான் பேங்க்குக்கே இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவர் தன்னுடைய பிஸ்னஸை செய்யலை, அவர் உட்காந்து பேங்க்குக்கு பிஸ்னஸ் பண்ணி லாபத்தை கொடுத்துட்ருக்காரு. ஸோ முக்கியமான இடத்துல மாற்றுறதெல்லாம் கடன், அதுவும் அளவுக்கு அதிகமான கடன். அப்படி இருக்கும்போது கடன் இல்லாமல் தொழில் செய்பவனுக்கு லாபம் அதிகம். ஸோ கடன் இருந்ததுன்னா வர்ற ப்ராஃபிட்டை வெளியே எடுக்காமல் கடனை கட்டி முதல்ல கடன்லேருந்து வெளியே வரணும். ரெண்டாவது ஸ்கேல் வேணும். ஸ்கேல் இருந்ததுன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸ்கேல் இருந்ததுன்னா உங்களுடைய பர்ச்சேசஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் நூறு டெஸ்ட்டுக்கு ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கும், ஆயிரம் டெஸ்ட்டுக்கு ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கும், பத்தாயிரம் டெஸ்ட்டுக்கு ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கும், ஒரு லட்சம் டெஸ்ட் ரா மெட்டீரியலுக்கும் வேறு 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 விலை தான். அப்படின்னா ஸ்கேல் இருந்தால் ரா மெட்டீரியல் காஸ்ட் குறையும். ஸோ அது ரொம்ப முக்கியம், ஸ்கேல் பண்ணணும். ரெண்டாவது ஆட்டோமேஷன்ஸுன்னு ஒரு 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 சில இண்டஸ்ட்ரியில் உள்ளே கொண்டுட்டு வரலன்னா நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அதுவும் நல்லா சிஸ்டம் பண்ணி நல்லா ஆட்டோமேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் குறையும்.
பொருட்களை வெளியே அனுப்புறது, ஒரு மோட்டரை வண்டியில் வச்சு நீங்கள் அறுபது கிலோமீட்டர் டெலிவரி கொடுக்குறதுக்கும் பத்து மோட்டரை வச்சு டெலிவரி கொடுக்குறதுக்கும் நூறு மோட்டரை வச்சு டெலிவரி கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அங்கேயும் ஸ்கேல் ரொம்ப முக்கியம். நாங்கள் பண்ண பிஸ்னஸில் எங்களுக்கு ஒவ்வொரு ஏர்போர்ட் இருக்கிற சிட்டியிலேருந்து எங்களுக்கு சாம்பிள் வரணும். சென்னையிலேருந்து பாம்பேக்கு சாம்பிள் வர்றதுன்னா ஏர் கார்கோவில் தான் நாங்கள் அனுப்புவோம். அப்போ தான் நைட்டு பத்து மணிக்குள்ளே சாம்பிள் கை கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ஏரோப்ளானில் கன்சைன்மெண்ட் புக் பண்ணால் அவன் மூவாயிரம் ரூபா பத்து கிலோவுக்கு வாங்குவான். மூவாயிரம் ரூபா பத்து கிலோவுக்கு வாங்கினா அதில் நீங்கள் ஒரு சாம்பிள் அனுப்புனாலும் மூவாயிரம் கட்டி ஆகணும், ஆயிரம் சாம்பிள் அனுப்புனாலும் மூவாயிரம் கட்டி ஆகணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆயிரம் சாம்பிள் ஒரு கன்சைன்மெண்ட்டுக்குள்ளே போட்டு அனுப்புனீங்கன்னா ஒரு சாம்பிளுக்கு மூணு ரூபா தான் செலவாகுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸ்கேல் இருந்தால் செலவு குறையும், செலவு குறைஞ்சா லாபம் அதிகம். லாபத்தை குறைச்சிங்கன்னா மக்களுக்கு குறைவான விலையில் சேவை செய்ய முடியும். மக்களுக்கு உண்டான ப்ரைஸை குறைச்சிங்கன்னா ஸ்கேல் ஏறும். இது ஒரு வட்டம், சைக்கிள். இதில் பாசிட்டிவ் சைக்கிளும் இருக்குது, நெகட்டிவ் சைக்கிளும் இருக்குது. ஐயோ எங்கிட்ட அத்தனை வால்யூம் இல்லை, அதனால் நான் ஏர் கார்கோல் அனுப்ப மாட்டேன், நான் கொரியர் தான் அனுப்புவேன்னு அனுப்புனீங்கன்னா கொரியர்காரன் சீப்பாக கொண்டுட்டு வந்து கொடுப்பான். பட் அவன் ஒரு நாள் லேட்டாக கொடுப்பான். ஒரு பொங்கலோ ஒரு தீபாவளியோ இருந்ததுன்னா அவன் கடை மூடிடுவான். அந்த சாம்பிள் அதுக்கடுத்த நாள் தான் டெலிவரி ஆகும். இது உங்களுக்கு ரிஸ்க் அதிகம். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் தரத்தை குறைக்கிறீர்கள். தரம் என்பது நல்ல குவாலிட்டி ரிப்போர்ட் மட்டும் கிடையாது. இன்றைக்கி கிடைக்க வேண்டிய ரிப்போர்ட்டு மூணு நாள் கழித்து கிடைச்சா அது கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸ்கேல் தான் எல்லாத்துக்கும் நிவாரணி. பர்ச்சேஸ் ஆகட்டும், ஆட்டோமேஷன் ஆகட்டும், எல்லாமே சப்போர்ட் பண்ணும். ஸோ அப்படி இருக்கும்போது தொழிலில் சிறப்பான லாபம் வந்தால் அந்த தொழிலுக்கு பல ஆண்டுகள் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. So profit is ultimate. Profit இல்லாமல் தொழில் பண்ண முடியாது. ஒவ்வொரு நாளும் ப்ராஃபிட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு காஸ்ட்டை ஆப்டிமைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். டர்ன் ஓவர் க்ரோ ஆகிட்டே இருக்கணும். க்ரோத் இருந்தால் பெயின்ஸ் இருக்காது. க்ரோத் குறைஞ்சதுன்னா பெயின்ஸ் அதிகமாகும். க்ரோத் இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு அர்த்தம். Try to get the best growth. Walmart பிஸ்னஸ்ன்னு ஒன்று யூஎஸில் கடந்த முப்பது வருஷமாக ஓஹோன்னு ஓடிட்டுருக்குது. அவன் எப்படி profit பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்கிட்ட வந்து ஓவர் சார்ஜ் பண்ணுறதில்ல. அன்னைக்கு வால்மார்ட் பண்ணந்த பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சரவணா ஸ்டோர்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கி எல்லா ரீட்டைல் ஸ்டோர்ஸும் பண்ணுறாங்க. இந்த நிறைய ரீட்டைல் ஸ்டோர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கஸ்டமர்கிட்ட இருந்து profit எதிர்பார்க்கல. போனால் நீங்கள் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கான், அவனுக்கு அவன் வெண்டர்கிட்ட இருந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. எப்படி கிடைக்குது? அவன் ஆர்டர் பண்ணும்போது நூறு இல்லை ஆயிரம் இல்லை பத்து லட்சம் பீஸ் ஆர்டர் பண்ணுறான். ஸோ பத்து லட்சம் பீஸ் ஆர்டர் பண்ணும்போது ஒரு சிங்கிள் பர்ச்சேஸு, அப்ஃப்ரண்ட் பேமெண்ட்டு, இது எல்லாம் சொல்லி வெண்டரை மிரட்டி டிஸ்கவுண்ட் வாங்கி அந்த டிஸ்கவுண்ட்டில் தான் profit எடுக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ கஸ்டமருக்காக பல்க் பர்ச்சேஸு நீ பண்ணி உன் ஃப்ளோரில் வச்சு நீ விற்கிற. ஒன்று மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க, பர்ச்சேஸ் ப்ரைஸுங்கிறது வால்யூம் டிபெண்ட். அது எ அது உங்கள் கஸ்டமர் உங்கள்கிட்ட வாங்கினாலும் சரி, நீங்கள் உங்கள் ரா மெட்டீரியல் உங்கள் வெண்டர்கிட்ட இருந்து வாங்கினாலும் சரி, scale is very very important. பிஸ்னஸில் உங்கள் கஸ்டமர் உங்கள்கிட்ட வாங்கினாலும் சரி, நீங்கள் உங்கள் வெண்டர்கிட்ட இருந்து வாங்கினாலும் சரி, பல்க் பர்ச்சேஸுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ரேட்டு. ஸோ நீங்கள் பல்கில் வாங்கி பல்கில் விற்றீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் ப்ராஃபிட்ஸு ரொம்ப அதிகம். ஸ்கேல் குறைவாக இருந்தால் வாங்குறதும் குறைவு, உங்கள்கிட்ட இருந்து உங்கள்கிட்ட சப்ளை பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணுறதும் குறைவு. அது பிஸ்னஸ் கிடையாது, ஸ்கேல் வேணும்.